நீங்கள் இப்போ தான் ஓவியம் கற்றுக்கிறீங்க அப்படின்னா மனித உருவங்களை வரைகிறது ரொம்ப சவாலான விஷயமா இருக்கும் உங்களுக்கு. நம்ம மனித உருவங்களை ரொம்ப சுலபமாக எப்படி வரையலாம் அப்படின்னா, உடல் அமைப்பை வந்து நம்ம தனித்தனியாக லைக் தலையோட பகுதி ஒரு பேசிக் ஷேப்பாக பார்க்குறோம். உடல் அமைப்பை வந்து ஒவ்வொரு பகுதியையும் நான் பேசிக் ஷேப்பாக வந்து நான் முதல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பேசிக் ஷேப்பாக ஃபார்மாக த்ரீ டி ஃபார்மாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுறோம். பண்ணிட்டு இப்போ இந்த கை கால்களோட ஜாயின்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஸ் மாதிரி ஒர்க் ஆகும். அந்த ஆக்சிஸ் வந்து நம்ம வரைஞ்சிட்டோம், எங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் இருக்குது, அந்த ஷோல்டர் ஜாயின்ட்ஸு, கையோட ஷோல்டர் ஜாயின்ட்ஸு, அதே போல் கால்களில் அந்த மூட்டெலும்போட ஜாயின்ட்ஸு, அந்த ஹிப்பு வந்து தொடை பகுதி வந்து ஹிப்போட ஜாயிண்டாக இருக்கிற ஒரு விஷயம், அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆக்சிஸாக நம்ம வந்து சர்க்குலர் போட்டு காமிச்சிடுறோம். ஒரு ஒரு ரோபோ பொம்மையை போல் இல்லை ஒரு மர பொம்மையை போல் நம்ம வந்து முதல்ல வரைஞ்சிட்டோம் அப்படின்னா அப்படி பார்க்க ஆரம்பிக்கணும் முத. அந்த மாதிரி ஒரு மனித உடல் அமைப்பை வந்து அந்த மாதிரி ஒரு பொம்மை வடிவமாக சிம்பிளிஃபைடு ஷேப்பில் வந்து நம்ம அப்படி பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படி பார்க்கும்போது என்னென்னா அந்த டிஃப்ரெண்ட் போசஸ், நம்ம என்ன போஸ் வரையணும்னு நினைக்கிறோமோ அந்த போசஸ் வந்து நம்ம ஈஸியாக வரைஞ்சிட முடியும். இப்போ பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மனித உருவங்களை டிஃப்ரெண்ட் போசஸில் வரைகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கான போ அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் போசஸை நீங்கள் ஈஸியாக வரைஞ்சிட முடியும். அப்போ உங்களோட பார்வையை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். பேசிக் ஷேப்பாக உடலமைப்பை வந்து உடலமைப்பு பார்க்காம பேசிக் ஷேப்ஸாக ஃபார்ம்ஸாக பார்த்துட்டு அதை வந்து வரைகிறது தான் ரொம்ப சுலபமான வழி. இதுக்கு மேலே நம்ம வந்து காஸ்டியூம்ஸ் வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். காஸ்டியூம்ஸை ரொம்ப ஈஸியாக வரைய முடியும். நன்றி.